வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நடக்கும். சில சில வேளைகளில் தான் ஒன்றுமே இல்லை, தன்னால் ஒன்றுமே இயலாது என்பதை ஒருவன் தன்னுள் உணர்வது நன்று. ஆனால் உடனே நின் புறம் திரும்பி நீயே யாவும் அனைத்தையும் சாதிக்க வல்லோன் நீயே என்பதையும் உணர வேண்டும். மனிதர்களுக்கு இடையே ஒரு சில வேலைகளை நம்மளால் செய்யவே முடியாது. கண்டிப்பாக இது என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி தனக்கு அந்த அளவுக்கு திறமையும் இல்லை, பலமும் இல்லை என்று சொல்வோம். ஆனால் அதுவே நீங்கள் மாற்றி சொன்னீங்கன்னா என்னால் எல்லாம் முடியும். உடனே நீங்கள் இந்த மாதிரி நினைங்க, திரும்பி நீயே யாவும், எல்லாமே இறைவனே, அனைத்தையும் சாதிக்க வல்லோன் நீயே என்பதையும் உணர வேண்டும். எங்கள் உயிருக்கு உயிர் நீ, எங்கள் இருக்கைக்கு ஒளி நீ, எங்களுக்குள் கதி நீ. இறைவனே இடம், அதாவது ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நம்ம இந்த மாதிரி சொல்லி நாம் செய்யும் வேலையை முனைப்பாக இருந்தால் கண்டிப்பாக செய்ய முடியாத வேலையும் உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். உடல் வாழ்க்கை பற்றிய கவலைகளாம் பேரலைகள் நம்மை கௌவி நாம் இதுவரை செய்த தவத்தால் கிட்டிய பலன்களை பாழ்படுத்த நாம் எப்பொழுதும் அயர்ந்திருப்போம், எப்பொழுது அஜாக்கிரதையாக இருப்போம், எப்பொழுது கவனக்குறைவாக இருப்போம் என காத்திருக்கின்றன. உடம்பு நோய் அதை பற்றி தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் தீயது எப்பவுமே எதிர்கொண்டு காத்திருக்கும். நம்ம கிட்ட எப்படி வர்றது, எண்ணங்களும் சரி, தீய எண்ணங்களும் சரி, தீய சக்திகளும் சரி, நாம் எப்பொழுது அஜாக்கிரதை இல்லாமல் இருப்போம், எப்பொழுது இவர்களுக்கு கிடைக்கும் நன்மையை பாழ்படுத்த காத்து கொண்டிருக்குமா, அதற்கு நாம் இடம் அளிக்க கூடாது. உணவு, உறக்கம் இவற்றின் அவசியம் அதிகரித்து நம் புத்தியும் இரண்டு மந்தமாக விடுகிறது.
தேவையில்லாம அதிகப்படியான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. அப்போ நமக்கு மந்த நிலை ஏற்படும். உணவு உண்டு அதிகமாக உண்டும்போது என்ன ஆகும்? உறக்கம் வரும். நம் புத்தி மலுப்படும். நம் புத்தி கூர்மை குறையும். உறக்கத்திலேயே நாம் அதிக நாட்கள் செலவிட வேண்டியிருக்கும். அந்த நிலையை ஏற்படுத்தக்கூடாது. உணவில் கட்டுப்பாடு தேவை. சிலவங்க எது கிடையாது, எந்த நேரம் குறித்து கொண்டிருக்கும் பழக்கம் இருப்பவர்கள் ருசியான உணவை உட்கொண்டு கொண்டே இருப்பார்கள். தேவைக்கு அதிகமாக உணவுகளை உண்டு வயிற்றில் ஒரு அளவு தான். ஒரு பானையில நீர் ஊற்றுனா அதோட கொள்ளளவு எவ்வளவோ அவ்வளோதான் எடுத்துக்கும். அதுக்கு மீறி நம்ம ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா கீழே வழிஞ்சு ஓடும். அது போலதான் நம்மளுடைய வயிறும் அளவுக்கு மீறி நம்ம உட்கொள்ளும் பொழுது அதில் செரிமான தன்மையை இழந்து நோயில் கொண்டு போய் விடும். இதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் மூடிய கண்களை திறந்து அவர்களின் இருண்ட அறிவை விலக்கி அவர்களின் வீணா தேவையில்லாத கவலைகள், பயனற்ற துன்பங்களையும் கலைத்து அனைவருக்கும் ஒளியையும் சாந்தியையும் அருள்வார். எம்மனை எப்பொழுதும் தங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதிலிருந்து மக்களை விடுவித்து, அதாவது மனிதராக பிறந்தால் அவங்கள பற்றி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். நம்ம எப்படி வாழ போகிறோம், நம்ம குழந்தையை எப்படி வளர்க்க போகிறோம், நம்ம பொருளாதார நிலை எப்படி உயரப் போகின்றது, அதற்கு எப்படி என்ன வழி செய்ய போகின்றோம், சரி தன்னை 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 பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அப்பேற்பட்ட சிந்தனைகளை விலக்கிவிட்டு இறைவனிடம் சரணாகதி அடைந்தால் அவங்க உங்களை பார்த்துப்பாங்க. நின் திருப்பணியில் ஈடுபடும் இன்பத்தை அவர்களுக்கு தாராயோ. அதாவது மக்கள் பலவிதப்பட்ட துன்பங்களிலே அவங்கள சூழ்ந்து இருக்கும் நினைவுகள், கஷ்டம் எப்பவுமே நிறைய பேர் நினச்சிக்கிட்டே இருப்போம், நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காதான்ட்டு. அதற்கு தான் எப்பொழுதும் நம்ம ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நினைவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்கினால் நமக்கு அந்த வித எண்ணங்களும் வராது, கஷ்டங்களும் நம்மை நெருங்காது. ஸ்ரீ அன்னையின் நினைவுகள் நம் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பக்தி உதயமாகி முடிவில்லாது வளரும். நின் தருமம் பெருகிக் கொண்டு இருக்கட்டும். துயரமெல்லாம் துடைக்கப்பட்டும், துன்பங்களெல்லாம் நிவர்த்தியாகட்டும், வேதனையெல்லாம் மறையட்டும். மக்கள் உள்ளங்களில் அமைதியான நிம்மதி கூடி புகட்டும். மக்கள் மனம் நிலைத்த நிச்சிதம் பெற்று வலுவடையட்டும். அனைவரும் நின்னை நோக்கி ஆழ்ந்து தியானித்து அதிலிருந்து வெற்றிகள் எல்லாம் மூலப்பொருளாக சக்தியை பெறட்டும். நீ ஒவ்வொருவரிடத்தும் உயிர் அளிக்கும் ஊற்றாய் ஊடுருவியாக, அதாவது ஊடுருவியாக என்று சொல்லப்படுகின்றது. கடின முயற்சிகள் தேவையில்லாதனவையாகவும் எளியவையாகவும் லட்சியத்தை அடைந்து விட்டோம் என்ற மயக்கம் தருவனவையாகவும் உள்ள சுலபமான வழிகள் நமக்கு வேண்டாம். நாம் வழியில் இடறி விழுவதற்கு காரணமான அஜாக்கிரதை, கவனமின்மை ஆனவற்றை அகற்றுவோம். பழி குழி பக்கம் இழுத்துச் செல்லும் தற்புகழ்ச்சியை அறவே விட்டகலுவோம். நம் முயற்சிகள் எப்பேற்கொத்தவையாயினும், நம் போராட்டம் எதுவாயினும், நம் வெற்றி யாதாயாயினும், நாம் இனி செல்ல வேண்டிய பாதையை நோக்கும் பொழுது நாம் இதுவரை செய்த பயணம் வெகு குறைவே. எங்களுக்கு மென்மேலும் போதிப்பாய், எங்களுக்கு மென்மேலும் ஒளி அருள்வாய், எங்கள் அஞ்ஞானத்தை போக்கு, எங்கள் மனதுக்கு வெளிச்சம் தான், எங்கள் இதயத்துக்கு திருவுரு கொடு, எங்களுக்கு என்றும் மங்காத அன்பு அருள் எல்லோரிடமும் நின் இனிய தருமம் மலர செய். நாங்கள் என்றென்றும் உங்களுடையவர்களாகவே யாவோம். என் மெய் வேட்டையின் உருவினாவறியா குழந்தையின் எளிமையோடு நின்புறம் எப்பொழுதுமாய் எழுகிறது. ஆனால் அதன் உள்ளே கனியும் தீயோ அவியாதது எப்போதும் வளர்ந்தவராறிருக்கும். இந்த அனலின் கனலின் உன் உள்ளத்துறுதி அவ்வளவும் குவிந்து ஒருமுனைப்பட்டு நின்புறம் முனைகிறது. எம்மனே, என் வாக்கில் தெளிவில்லாவிடினும் மெய்ஞான ஒளி, தூய்மை, நேர்மை, பக்தி இவை பொருட்டு நின்னிடம் பிரார்த்திக்கின்றேன். மக்கள் முழுமையாக இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும், ஏனெனில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மக்கள் குழாம் முழுவதுமே நானாக உள்ளேன். பிரார்த்தனை தான் எதற்கும் நின்னை நீ இங்கு பூரணமாக வெளிப்படுத்தி கொள்ள விளைகிறாய். நின் மகிமை பொருந்திய வெளிப்பாட்டிற்கு இங்கு தடையாக உள்ளது எங்கள் அஞ்ஞானமும் கோணல் புத்தியுமே என்றோ. இதை நான் உணர்ந்தும் கூட குழந்தை உள்ளத்தோடு நின் மெய் ஞான ஒளி, தூய்மை, நேர்மை, பக்தி இவற்றை வேண்டி நின்னிடம் பிரார்த்திக்கிறேன். நான் உன்னுடைய குழந்தையாகவே நின் ஆட்சியின் அமைதி இப்புவி முழுவதும் பரவட்டும் என்று நின்னை நான் இறைஞ்சுகின்றேன், அதாவது வேண்டுகிறேன் என்று அர்த்தம். எப்பவுமே நம்ம புத்தகங்கள் எப்பவுமே படிக்கிறது சிறப்பு. புத்தகங்கள் படிப்பதனால நமக்கு தெரியாத சில வார்த்தைகளும் சரி, தெரியாத சில விஷயங்களும் சரி, நமக்கு அப்பதான் புலப்படும். நிறைய விஷயங்கள் நம்ம அறிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதுவும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட புத்தகம் பொன் வரிகளால் இழைக்கப்பட்டது. ஒவ்வொன்றும் வாழ்க்கை தத்துவத்தை சுமந்து கொண்டு வரும் வார்த்தைகள். அவை நம் வாழ்க்கையில நல்வழிப்படுத்த உதவும். ஆசிரமத்தில் எல்லாவித புத்தகங்களும் நமக்கு கிடைக்கின்றது. நான் இன்றைய பதிவில் சொன்னது பிரார்த்தனைகளும் தியானங்களும் ஸ்ரீ அன்னையின் என்ற புத்தகம், ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமத்து புத்தகம் தான். புத்தகம் முக்கிய வகை சாதகர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக உதவக்கூடும். தன்னடக்க முயற்சியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இறைவனுக்கு இட்டு செல்லும் பாதையை கண்டுபிடிக்க விரும்புகிறவர்களுக்கும் இறைவனுடைய வேலைக்கு தங்களை மேலும் அர்ப்பணித்துக் கொள்ள ஆர்வமுறுபவர்களுக்காக இந்த புத்தகம். இந்த புத்தகத்திலிருந்து தான் சில வரிகளை நான் படித்தேன். இன்றைய பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இன்றைய பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.